வணக்கம் அன்பார்ந்த மக்களே, நீங்கள் காணும் சேனல் நிறைகலசம், ஆன்மீகமும் தத்துவமும் பிழையற்றதாக பேசும் இடம். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் நெல்லிக்காய் தீபம். இது ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரம், ஆனால் அதன் பலன்கள் மிகவும் அதிசயம் வாய்ந்தவை. நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்காய் பசுமை நிறத்துடன் தூய்மையின் அடையாளம். நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றுவதால் என்ன நடக்கும்? வீட்டில் நெகிழ்ச்சி, நம்பிக்கை, நேர்மறை ஆற்றல் பெருகும். நவகிரகங்களால் வரும் தடைகள் குறையும். செல்வ வளம் பெருகும். மன அழுத்தம் குறையும். பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதை எப்படி செய்வது, அதாவது இந்த நெல்லிக்காய் தீபம் எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, 5 இல்லாட்டி 9 நெல்லிக்காயை எடுத்துக்கலாம். நம்ம 2 நெல்லிக்காய் எடுத்து தீபம் போட்டாலும் நல்லது தான். ஒவ்வொன்றிலும் வந்து ஒரு பக்கத்தை, அடியில் இருக்க பக்கத்தை ஒரு தட்டையாக ஆக்கி, அதாவது கீழே ஆடாமல் தட்டையாக வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து சின்னதாக ஒரு குழி செஞ்சுக்கணும். ஒரு குழி செஞ்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றணும். இப்போ அந்த தீபம் வந்து ரொம்ப நேரத்துக்கு எரியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இது ஒரு சம்பிரதாயத்துக்காக போடக்கூடிய விளக்கு. அதனால் நமக்கு சின்ன குழியாக தான் செய்ய முடியும். நெல்லிக்காய் வந்து பெருசாக இருக்குன்னா ஒரு வேளை நின்று எரியுமா இருக்கும். இப்போ அந்த குழியில் எண்ணெய் ஊற்றுறோம் இல்லையா, எண்ணெய் ஊற்றிட்டு திரிய வச்சு இல்லாட்டி ஒரு தட்டில் அந்த நெல்லிக்காய் கைகளை வச்சு வெள்ளிக்கிழமையோ இல்லாட்டி அமாவாசைக்கோ இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றும் போது லக்ஷ்மி, மகாலட்சுமி மந்திரங்கள், சக்தி இல்லை நம்மளோட இஷ்ட தெய்வங்களோட மந்திரங்களை ஜபிக்கலாம். ஏதாவது ஸ்தோத்திரம் சொல்லலாம், அது உங்களோட விருப்பம்தான். இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிற இடம் ரொம்ப தூய்மையாக இருக்கணும், மனமும் தூய்மையாக இருக்கணும். அப்போ இந்த நெல்லிக்காய் தீபம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை தரக்கூடியது. அதை வந்து உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள், ஏதாவது வேண்டுதல்கள், நல்லதான வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஒரு நெல்லிக்காய் ஒரு சின்ன தீபம், ஆனால் அதில் ஒரு முழு பிரபஞ்ச சக்தி உறைஞ்சிருக்கு. நம்ம நம்பிக்கையோடு செய்கிற சின்ன முயற்சி வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கே முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களோட அனுபவங்களை கருத்துக்களில் பகிருங்க. நிறை கலசங்கிற நம்மளோட சேனலோட பயணத்தில் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.